நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இந்த தொடரில் நாம் இன்றைக்கு பார்ப்பது மருந்தில்லாத மருத்துவம், சர்வநோக நிவாரணின்னு சொல்லுவாங்க இல்லையா? அனைத்து நோய்களுக்குமான ஒற்றை சிகிச்சை அல்லது ஒற்றை மருத்துவம். அது என்னன்னு சொன்னால், அது ஒரு மூன்று வகையாக நாம் பிரிக்கலாம். அதில் முதல் விஷயத்தை மட்டும் இன்றைக்கி பார்ப்போம். அதாவது உண்ணாவிரதம் அல்லது உண்ணா நோன்புன்னு சொல்லுவாங்க, உபவாசம் சொல்லுவாங்க, அல்லது பட்டினின்னு சொல்லுவாங்க. அனைத்து நோய்களுக்கும் அனைத்து சிக்கலுக்குமான அடிப்படையான காரணம் இன்றைய காலகட்டத்தில் உணவு இல்லாமல் துன்பப்படுபவர்களை விட அதிகமான உணவை, அளவில்லாத உணவை, காலம் தவறிய உணவை உட்கொள்வதாலேயே பல்வேறு நோய்கள் நம்மை ஆட்கொள்கின்றன. ஆகவே இது அத்தனைக்குமான நல்ல ஒரு தீர்வு, மருந்தில்லாத தீர்வு, நமக்கு நாமே மருத்துவ தீர்வு. அது என்னன்னு சொன்னால் பட்டினி இருப்பது. இந்த பட்டினி இருப்பதில் பல பல நோய்கள் குணமாகி விடுகின்றன, கேன்சர் உள்பட என்பது இன்றைய நவீன மருத்துவம் மெய்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பட்டினி இருக்கும்போது தண்ணீர் குடிப்பதை மட்டும் தவிர்த்து விடக்கூடாது. இந்த நல்வாழ்வு தகவல் நாடெங்கும் செழிக்க I Life சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அன்புடன் காஞ்சி முகிலன்.